வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ayyanar thunai சீரியலில் cheran chandha love combo இப்போ ரொம்பவும் சூப்பராக இருக்குது. தொடர்ந்து இவங்களோட போர்ஷன்லாம் ரொம்ப அதிகரிச்சுட்டே வராங்க. அந்த போர்ஷன்ஸ் பார்க்குறதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சீரியலில் chandha கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றி சில சுவாரஸ்யமான தகவலை தான் பார்க்க போகிறோம். சந்தாவாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் swathi. ஆக்சுவலாக swathi அவங்க மலையாள பொண்ணு. swathi அவங்க சேரனா நடிக்கிற முன்னா அவங்களோட நடிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கதிரா நடிக்கிற ஆகாஷ் அவங்களோட ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு திரைப்படத்தில் Kathir chandha ரெண்டு பேருமே ஜோடியாக நடிச்சிருக்காங்க. 2023ஆம் ஆண்டு வெளியான யோலோன்ற திரைப்படத்தில் இவங்களோட காம்போவில் பல காட்சிகள் வந்திருக்கு. ஆகாஷ் swathi இருவருமே சேர்ந்து யோலோ திரைப்படத்தில் ரொம்பவுமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க ayyanar thunai சீரியலில் chandha கதாபாத்திரத்துலேயும் ஆகாஷ் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் Kathir கதாபாத்திரத்துலேயும் நடிச்சிருக்காங்க. ஹிந்தி பொண்ணா இவங்களோட நடிப்பு ayyanar thunai சீரியலில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.